Hi friends, welcome to Kavitha lifestyle. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, என்னுடைய மாலை வேலைகள் தாங்க பார்க்க போகிறோம். காலையிலேருந்து வந்து துணி தைச்சிக்கிட்டு இருந்தேன். துணி தைச்சி முடிச்சதுக்கப்புறம் அஞ்சு மணி ஆகிடுச்சி. அஞ்சு மணி ஆனதுக்கப்புறம் காலையிலே வந்து பச்சை பட்டாணியும் மூக்கல்லையும் ஊற வச்சு வச்சுருந்தேன். சரி, ஸ்கூல்லேருந்து பசங்கள்லாம் வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த மூக்கல்லையை அவிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டுங்க. பச்சை பட்டாணியும் மூக்கல்லையும் சேர்ந்து உப்பு கொஞ்சம் சேர்த்து குக்கரில் ஒரு அஞ்சு விசில் வர மாதிரி வச்சு விட்டுட்டேங்க. அஞ்சு விசில் வந்ததுக்கப்புறம் திறந்து பார்த்தேன். திறந்து பார்த்ததுக்கப்புறம் நல்லா வெந்திருந்தது. அதை வந்து தண்ணியெலாம் வடிகட்டிட்டு சுண்டல் மட்டும் எடுத்து தனியாக ஒரு கப்பில் வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு ஒரு கடாயில் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்தேங்க. கடுகு சேர்த்துட்டு கடுகு சேர்த்து கடலை கடலை பருப்பும் உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சிருந்த சுண்டலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேங்க. வதக்கி விட்டுட்டு தேங்காய் கொஞ்சம் துருவி போட்டேங்க. தேவை தேங்காய் துருவி போடும்போது வந்து சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. நீங்கள் தேங்காய் போடுவீங்களான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இப்படி தான் செய்வோம். செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ஒரு பவுலில் ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டேங்க. மாற்றி வச்சுட்டு வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி அது மேலே தூவி நல்லா கலந்துக்கிட்டேங்க. கலந்த பிறகு சாப்பிட்ட வெங்காயம் போட்டு சாப்பிடும்போது தாங்க இன்னும் சூப்பராக இருந்துச்சு. நீங்களாம் வெங்காயம் சேர்த்து சாப்பிடுவீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து நல்லா கிண்டி கொஞ்சம் நான் கொஞ்சம் போட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மணி பார்த்திங்கன்னா அஞ்சரை மணிக்கெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேங்க. அஞ்சரை மணிக்கு செஞ்சு முடித்த உடனே சரி கழனிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாடு ஓட்டிகிட்டு வரத்துக்கு கழனிக்கு போயிட்டேங்க. கழனிக்கு நானும் வினோத் வந்து கழனிக்கு போயிட்டோம். கழனிக்கு போயிட்டு மாடெல்லாம் கொஞ்சம் மேய்ச்சி வீட்டுக்கு ஓட்டிகிட்டு வந்துட்டோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வேலைகள் இப்படி தான் இருந்துச்சு. இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.